கடுமையான வெள்ளம். ஒரு இரவில் தெருக்கள் நதியாகி, வீடுகள் தண்ணீரில் மூழ்கி, மக்களுக்கு தப்பிக்க கூட வழி தெரியாத நிலை. அந்த கலக்கத்துல ஒரு தாய் மட்டும் தன் குழந்தைய கையில் கொஞ்சிக் கொண்டு உயிரை காத்து போராடுறாங்க. நீர் இடுப்பு அளவுக்கு மேல, குளிரால நடுங்கிற உடல். ஆனா அந்த தாயின் மனசுல ஓர் எண்ணம் மட்டும், என் குழந்தை பாதுகாப்பாக இருக்கணும். சுற்றிலும் யாரும் இல்லை. அவங்க கிட்ட கிடைத்த ஒரே பொருள் ஒரு காலி பக்கெட். அதைத்தான் உடனே உயிர் காப்பு படகு மாதிரி நினைச்சு குழந்தைய அதுக்குள்ள வச்சு மெதுவா முன்னேறுறாங்க. அலை அடித்தாலும் நீர் ஓட்டம் பலமாயிருந்தாலும் அவள் கைப்பிடிய விட்டு விடல. ஒரு தாயின் மன வலிமை தான் அவளை முன்னோக்கி தள்ளுது. வெள்ளத்தின் நடுவே குழந்தை பக்கெட்டில் மிதந்து கொண்டு போகுது. தாய் பக்கத்துல நடக்கிறாள். சுற்றிலும் சத்தம், பயம், குழப்பம். ஆனா அவளுக்கு கேட்பது குழந்தையின் மூச்சுத்தான். சில நிமிடங்கள் உயிர் பந்தா போலிருந்தாலும் இறுதியில் பாதுகாப்பான இடம் எட்டுச்சு. கண்ணீர் கலந்த நிம்மதி. வெள்ளம் எவ்வளவு கொடூரமாயிருந்தாலும் தாயின் அன்பு அதை விட சக்தி வாய்ந்தது. இன்னைக்கு குழந்தை உயிரோடு இருப்பதற்கு காரணம் ஒரு தாய். ஒரு தாயின் அன்பு வெள்ளத்தை வெல்லும் பெருமை. இது உங்க மனசு தொட்டிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி இந்த தாயின் தியாகத்தையும் சக்தியையும் மற்றவர்களுக்கு உணரச் செய்யுங்க. உயிர் காக்க போராடிய இந்த அன்னைக்கு என்னோட பிக் சல்யூட்.